நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 6 வகையான சம்மர் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். முதல்ல மேங்கோ மஸ்தானிலேருந்து ஆரம்பித்து மேங்கோ சாகோ ட்ரிங்க் எப்படி பண்ணலாம், அதுக்கப்புறமா டெல்கோனா ரொம்ப க்ரீமியாக இருக்கும். இதுக்கப்புறமா சூரத் ஸ்பெஷல் கோல்டு கொக்கோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கப்புறமா தர்பூசணியை வச்சு, அது மட்டும் இல்லாமல் பாதாம் பிசின் வச்சு ஒரு ட்ரிங்க் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அதுக்கப்புறம் காஃபி கிரனடான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன ஐஸ்டு ட்ரிங்க் மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் முதல்ல மேங்கோ மஸ்தானி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்குன்னு சொல்லலாம், எனர்ஜி ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. அதுக்கு முதல்ல நல்லா பழுத்த மாம்பழத்தை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு தோல் எடுத்துகிட்டு அதனோடய ஃப்ளஷ்ஷை மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேங்கோ க்யூப்ஸ் போடுவோம், அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் போடுவோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேங்கோ milkshake வந்து ஊற்றுவோம். நமக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் நம்ம போட்டுக்கலாம். நம்ம மேங்கோ ஃபலூடாக்கும் மேங்கோ மஸ்தானிக்குள்ள வித்தியாசம் என்னென்னா, அதில் வந்து சப்ஜா போடுவோம், அதுக்கப்புறம் வந்து ஃபலூடா சேமியா, அப்புறம் ரோஸ் சிரப்பெல்லாம் ஊற்றுவோம். நம்ம வந்து இதுக்கு வந்து சிம்பிளாக நம்ம எல்லாமே பண்ண போகிறோம். எப்படி வந்து கடையில் கிடைக்குமோ அதே மாதிரி நம்ம பண்ண போகிறோம். ஸோ பாருங்கள், இது மாதிரி இருக்கணும். நமக்கு புளிச்சதை மட்டும் நம்ம மேங்கோ மஸ்தானிக்கும் மேங்கோ milkshake எடுத்தோம் அப்படின்னா அதனோட டேஸ்ட் போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பாலும் புளிப்பும் சேரும்போது, புளிச்ச மாம்பழம் சேரும்போது நமக்கு என்ன ஆகும்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது மாதிரி மாம்பழத்தை சூஸ் பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாக வந்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பனானா போட்டுக்கலாம், எக்ஸ்ட்ரா போடணுன்னா ஆப்பிள் எல்லாம் கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மேங்கோ milkshake பண்ண போகிறோம். ஒரு மேங்கோவுக்கு சுகர் தேவையான அளவு, அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா இது சில்லுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வனிலா ஐஸ்கிரீம் இல்லைனா மேங்கோ ஐஸ்கிரீம், அதுக்கப்புறம் பால், நல்லா சில்லுன்னு இருக்க பால் ஊற்றிட்டு நல்லா நுர வர அளவுக்கு நல்லா அடிச்சிடணும். நல்லா பிளெண்ட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம நல்லா ஸ்மூத்தாக நல்லா க்ரீமியாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஐஸ் க்யூப்ஸ் போகிறதால சில்லுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தண்ணி மாதிரி ஆகிடும். இப்போ இதை அரேஞ்ச் பண்ணதுக்கு மேங்கோ க்யூப்ஸ் வந்து முதல்ல போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாமே போட்டுக்கலாம். திராட்சை கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி, செரி, அதுக்கப்புறம் மேங்கோ milkshake ஊற்றிடலாம்.
இதுக்கப்புறம் நம்ம ஐஸ்கிரீம் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் செரி, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. ஃபலூடா மாதிரி ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக நிறைய செய்யணும்னு அவசியம் இல்லை. மேங்கோ மஸ்தானிக்கு அப்புறம் நம்ம பார்க்க போகிறது சேமியாவையும் மாம்பழத்தையும் வச்சு ஒரு சிம்பிளான ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். சிம்பிளான சேமியா Mango Sharbath எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல் நம்ம வீட்டில் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்க பார்த்துக்கோங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போதோ இல்லை மார்னிங்லேயோ இந்த எனர்ஜி ட்ரிங்க் வந்து கொடுக்கலாம். முதல்ல ஜவ்வரிசி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 4 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுக்கலாம். 3 to 4 hours. பாருங்கள், நம்மளுக்கு சாஃப்ட் ஆகிடுச்சுது. இப்போ தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். இப்போது சியா சீட்ஸ் இல்லைனா சப்ஜா சீட்ஸ் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். ஸோ 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து கூட வச்சிடலாம். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து ஒரு 400 ml பால் ஊற்றிக்கலாம். பால் பிடிக்காதவங்க almond milk, coconut milk, oats milk போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் தண்ணி ஊற்றிருக்கேன் கொஞ்சம். இது எதுக்காக அப்படின்னா கீழே வந்து அந்த பேர்னிங் ஆகாமல் இருக்கிறதுக்காக, கீழே அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் அப்படி பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஊற வச்ச ஜவ்வரிசி இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாக வேகணும். இப்போது சேமியா ஒரு 1/4 கப் சேமியா வந்து நீங்கள் ரோஸ்ட் பண்ணாமே அப்படியே போட்டுடலாம். இதையும் நல்லா வெந்ததுக்கப்புறமா சுகர் ஒரு 1/4 கப்லேருந்து 1/3 கப், ஒரு 60 to 80 grams வந்து நீங்கள் போடலாம். சுகர் பிடிக்காதவங்க ஃபைனலாக ஜாகரி இல்லைனா ப்ரௌன் சுகர் கூட போடலாம். இப்போது கஸ்டர்ட் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு லம்ஸ் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் இது பிடிக்காதவங்க கார்ன்ஃப்ளவர் போடலாம். அதுவும் பிடிக்காதவங்க மில்க் பவுடர் வந்து போடலாம். இந்த கஸ்டர்ட் பவுடர் கொஞ்சம் திக்னஸை கொடுக்கும். இது வந்து ஷர்பத் மாதிரி ஓவராக திக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் இது இல்லைன்னா மற்றதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்காக, ஏலக்காய் பிடிக்காதவங்க வனிலா எசன்ஸ் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போது மாங்காய், மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புளிக்காத எந்த வெரைட்டி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹிமாம் பசந்தாக இருக்கட்டும், மல்லிகாவாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ நீங்கள் எது வேணாலும் அல்ஃபோன்ஸா, ஸோ இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் முக்கியமானது அந்த மாம்பழம் புளிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இதில் எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் போடலாம். வாழைப்பழம் போடலாம், அதுக்கப்புறம் பொமெக்ரேனட் போடலாம், அப்படி இல்லைன்னா ஆப்பிள், சிக்கோ, அதாவது சப்போட்டா வந்து நீங்கள் போடலாம், சீத்தாப்பழம் போடலாம். இதெல்லாமே வந்து புளிக்காத பழம் எந்த மாதிரி இருக்கோ நீங்கள் அதே மாதிரி கிரேப்ஸ் வந்து புளிக்காத கிரேப்ஸ் வந்து போட்டுக்கலாம். பிளாக் கலர் கிரேப்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். ஃப்ரீசரில் ஒரு 30 மினிட்ஸ். இதுக்கப்புறம் சப்ஜாவும் மேங்கோவும் போட்டுக்கலாம். ஃபைனலாக வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப்ஸ். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு இமீடியட்டாக சர்வ் பண்ணலாம். தேவைப்பட்டால் ஃப்ளேவருக்காக chocolate syrup, rose syrup, strawberry syrup, இது உங்களோட ஆப்ஷனல், உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நிறைய வெரைட்டிஸில் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இந்த சாகோ, சப்ஜா, சேமியா, அதுக்கப்புறம் கஸ்டர்டில் பீட்ரூட்டை வச்சு, கேரட் வச்சு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். இதில் சப்ஜா, சியா சீட்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா வெயிட் லாஸ்க்கு உண்டான எல்லா சத்துக்களுமே அதில் இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூரத் ஸ்பெஷல் ரொம்ப யூனிக்கான கோல்டு கொக்கோவா ட்ரிங்க்குன்னு சொல்லுவோம். சாக்லேட் milkshake மாதிரியே இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். இந்த ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா சம்மரில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். இது வந்து ஒரு ஆஃப்டர் ஸ்கூல் எனர்ஜி ட்ரிங்க்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. இப்போ பால் வந்து ஒரு 500 ml எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம நல்லா பாயில் பண்ணலாம். ஒரு 3 நிமிஷம் இது நல்லா கொதிக்கணும். இதுக்கப்புறம் சுகர் வந்து ஒரு 1/4 கப் போட்டுக்கலாம். சுகர் இல்லைனா நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க் கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லாதவங்க சுகரே கூட ஓகே. இப்போது நம்ம கார்ன்ஃப்ளவர் 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு, கொக்கோ பவுடர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நம்ம இதில் பால் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சூடான பாலாக இருந்தாலும் சரி, இந்த பாயில் ஆகிட்டுருக்கிற அந்த பாலையே எடுத்து நீங்கள் கொஞ்சம் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த கட்டியெல்லாம் இருக்காது. இதனால் இது மாதிரி ஒரு விஸ்க் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அந்த கட்டியெல்லாம் உடஞ்சி நல்லா க்ரீமியாக வந்துடும். ஸோ பாருங்கள், நமக்கு இது ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மிக்சரை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த டைம்லேயும் வந்து நம்ம கொக்கோ பவுடர், கார்ன்ஃப்ளவர்லாம் இருக்கிறனால கட்டி இல்லாமல் நீங்கள் கலந்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு மைல்டு திக்னஸையும் ஷைனிங்கையும் கொடுக்கும். ரொம்ப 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 பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் சாக்லேட் சிப்ஸ் வந்து போட்டுக்கலாம், டார்க் சாக்லேட் போட்டுக்கலாம். இது மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு சாக்லேட் சிரப் ஊற்றிட்டு நம்ம வந்து ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு அதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதில் ஊற்றிடலாம். இதில் ஐஸ் க்யூப்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல சில்லுன்னு ஆகும். இல்லை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட குடிக்கலாம். ஸோ ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமான கோல்டு கோகோவா ட்ரிங்க் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. சாக்லேட் சிப்ஸ் வந்து தூவிட்டு நம்ம வந்து இமீடியட்டாக கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது க்ரீமியான சிம்பிளான டல்கோனா காஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். ரொம்ப பெரிய பொருட்கள் எதுவுமே தேவைப்படாது.
இப்போது நம்ம பால் எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச பால் அதை எடுத்துகிட்டு அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஸ்லிம் மில்க் கூட எடுத்துக்கலாம். இப்போது காஃபி பவுடர் வந்து 2 டேபிள் ஸ்பூன், சுகர் 2 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் நல்லா ஹாட் வாட்டர் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளஃபியாக நல்லா க்ரீமியாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டீ வடிகட்டி வச்சு பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அது கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை அப்படின்னா மிக்சியில் போட்டு கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக க்ரீமியாக வந்துடும். ஸோ அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ நான் போகிறேன். ஸோ இது பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வச்சு ஐஸ்கிரீம் கூட நம்ம பண்ணலாம். இப்போது ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த சில்லுன்னு இருக்கிற அந்த பால், சுகர் ஆட் பண்ண பால் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த க்ரீமியான டல்கோனா அதை வந்து போடுறோம். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து சாக்லேட் சிரப் ஊற்றிக்கலாம், இல்லை கொக்கோ பவுடர் கூட நீங்கள் போட்டுக்கலாம் மில்கில். ஸோ அதை வந்து இமீடியட்டாக நீங்கள் சர்வ் பண்ணலாம். நம்ம ரொம்ப வந்து எனர்ஜி குறைவாக இருக்கும்போதும் சரி, நம்ம ட்ராவல் பண்ணும்போதும் சரி, இது மாதிரி நம்ம டல்கோனா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா இதனோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த டல்கோனா ரோஸ் ஃப்ளேவர்லேயும் பண்ணலாம், சாக்லேட் ஃப்ளேவர்லேயும் பண்ணலாம். இதுக்கப்புறம் நாம் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் மெலன், அதாவது தர்பூசணி, அதுக்கப்புறம் சப்ஜா சீட்ஸ், ஆல்மண்ட் கம் வச்சு பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது சம்மருக்கு. இதில் வந்து ஆல்மண்ட் கம் எல்லாமே இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ ஆல்மண்ட் கம் வந்து ஒரு 5 எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஓவர் நைட் அப்படியே நம்ம சோக் பண்ணிடலாம், ஊற வச்சிடலாம். இதுக்கப்புறம் சப்ஜா அது 1 டேபிள் ஸ்பூன், அது வந்து ஒரு 3 மணி நேரம் ஊறினா நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஸோ பாருங்கள், நமக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வாட்டர் மெலன் வந்து 1 கப் எடுத்துக்கலாம், நல்லா ஃப்ரெஷ்ஷானது. இல்லை நீங்கள் வந்து ஃப்ரீசரில் கூட வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து மிக்சியில் போட்டு நான் வந்து ஹெர்ஷீஷோட ஸ்ட்ராபெரி சிரப் எடுத்திருக்கேன். நீங்கள் ரோஸ் சிரப் வந்து எடுத்துக்கலாம், ரோஸ் எடுத்துக்கலாம், லெமன். ஸோ லெமன் வந்து 1, இதெல்லாமே பிழிஞ்சு விட்டுறலாம் நல்லா. லெமனில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ஸோ பாருங்கள், இப்படி நல்லா பிழிஞ்சு விட்டதுக்கப்புறம் பவுடர் சுகர் இல்லைன்னா ஹனி போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு நல்ல ஃபைன் பியூரியாக அரைச்சிக்கலாம். ஸோ ரொம்ப நேரம் அரைக்க வேணாம், அந்த விதையும் அரைபட்டுரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து வடிச்சிடலாம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஆல்மண்ட் கம் எல்லாம் பார்த்திங்கன்னா அதில் வந்து நிறைய வந்து ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. போன்ஸுக்கு, ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு, இதுக்கு எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் குழந்தைகளுக்கு. அதே மாதிரி சப்ஜாவும் வந்து அது வந்து நேச்சுரல் பாடி கூலன்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது பாடி, நம்மளோட பாடியில் இருக்கிற ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுது. ஸோ எல்லாமே சேரும்போது நமக்கு டீஹைட்ரேஷன் ஆகிறது எல்லாமே தடுக்கப்படும்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்ட்ராபெரி சிரப், இது வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் ரோஸ் சிரப்போட. இப்போ நம்ம ஆல்மண்ட் கம் போட்டுக்கலாம், சப்ஜா சீட்ஸ் போட்டுக்கலாம். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லிட்டு.
இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராபெரி சிரப், இதெல்லாம் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வாட்டர்மெலன் அந்த ஜூஸ் ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு நம்ம டைரெக்டாக சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லது கூட. இது கூட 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 என்ன பண்ணலான்னா நீங்கள் இளநீர் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது ரொம்ப யூனிக்கான காஃபி கிரனட்டா. காஃபி கிரனட்டான்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வெயிலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஐஸ்கிரீம் அப்படி சாப்பிட்றத விட இது இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ணிடலாம். இதுக்கு சுகர், கொக்கோ பவுடர், காஃபி, அதுக்கப்புறம் தண்ணி தான் தேவைப்படும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கப் தண்ணியில் சுகரை வந்து போட்டுட்டு நல்லா மெல்ட் பண்ண வைங்க. அதுக்கப்புறமா கொக்கோ பவுடர் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது 2 நிமிஷம் கொதிக்க வைங்க. அதுக்கப்புறமா நம்ம இதில் காஃபி பவுடர் போடுவோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் நெஸ்கஃபே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு நம்ம ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். ஃப்ரீசரில் வந்து ஒரு மணி நேரம் வைக்க போகிறோம். ஸோ இதை மூடி வச்சிடலாம். 1 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம எடுத்து அதை வந்து ஸ்க்ராப் பண்ண போகிறோம். இந்த இப்படி ஒரு ஃபோர்க் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஷேவ்டு ஐஸ் மாதிரி இருக்கும். ஸோ அப்படி பண்ணும்போது நமக்கு அந்த ஐஸ் கிறிஸ்டல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி எடுத்ததுக்கப்புறமா திரும்ப ஒரு 3 மணி நேரம் வச்சிடலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆகும். இல்லைனா வந்து மெல்ட் ஆகிடும். இதில் பாலோ கண்டென்ஸ் மில்கோ எதுவுமே கிடையாது. ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜின்னு சொல்லலாம். ஸோ குழந்தைகளுக்கு கடையில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம இப்படி பண்ணும்போது ரொம்ப பிடிக்கும், நமக்கு ஒரு திருப்தி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இதை வந்து இது மாதிரி நம்ம ஐஸ்கிரீம் மாதிரியும் இது பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரி கிறிஸ்டல்ஸாக வந்து அப்படியே வந்து நம்ம போட்டும் கொடுக்கலாம். மேலே வந்து நீங்கள் ஐஸ்கிரீம் கூட வச்சுக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா Uthami Kitchen நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.